ஓ
இப்போ நிறைய வீடு அதான் millions of house have a low insulation
ஓ எவ்வளோ காலம் இந்த சர்வீஸ் செய்கிறீங்க? பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி கிடக்கு.
since eighty nine.
Eighty nine அப்பா. வீடு இன்றைய நாள் அந்த டக் கிளீனிங் என்று சொல்றத என்னடா டக் கிளீனிங் டக் கிளீனிங் சொல்றது, எனக்கு அது விளக்கமே கனால விளக்கு எழுப்புறேன். கன காலமா நாங்கள் அதை பற்றி அப்படி ஒன்று செய்யவே இல்லை. ஸோ அந்த விஷயம் செய்யறதுக்காக தான் இப்போ என்ன அண்ணா ஒரு ஆள் வாரார். ஸோ அவர் தான் செய்ய போறார். ஸோ என்னென்ன நடக்குது, என்ன அதை செய்யாம விட்டதால என்னென்ன நன்மைகள் தீமைகள் அதோட விளக்கங்கள் எல்லாமே இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. நானும் புதுசா பார்க்க போறேன். எனக்கு கோல் வரும் டக் கிளீனிங் சர்வீஸ் உங்களோட ஹோம் அட்ரஸ் தாங்க தாங்க பே பண்ண மாட்டோம். நான் ஒரு ஃபேக் கோலா வாரோம் என்று சொல்லி இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல்ல எனக்கு தெரியும். அதனால வந்து அந்த கனாலமா அதில் விளக்கம் தெரியும். ஏன்னா நாங்கள் வீடுல அது அவ்வளோத்துக்கு நாங்கள் வீட்டுல இன்வால்வா இல்லை தானே. ஸோ இப்போ எங்களுக்கு கட்டாயம் செய்து ஆகணும். கனநாள் ஆயிட்டு இருந்தா கணக்க பிரச்சனை வருது. இதால என்னென்ன பிரச்சனை வரும், என்னென்ன நடக்குமெண்டு அந்த அண்ணாவோடையும் சேர்ந்து நானும் சேர்ந்து பார்க்க போறேன். எனக்கும் டைம் அது என்ன செய்யணும்னு பார்க்க போறேன். வாங்க அப்படியே இந்த வீடியோக்குள்ள போவோம். ஸோ உங்களுக்கும் உதவியா இருக்கும்னு நம்புறேன். இந்த கமராமேனை பாருங்க.
என்னண்டா வந்து எங்கட உடுப்பு காயிற டைகரோ அது என்ன அப்ப அதுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை.
ஆ. அது இல்லையே, இது வேற என்ன? ஆ
அதுக்குள்ள உடுப்பு காயுதே இல்லை.
ஆ
முதல் வந்த உடனே கொஞ்ச நாள் காஞ்சா இப்ப ஒரு ஒரு மாதத்துக்கு மேல உடுப்பு காயுது இல்லை. மிஷின் காயுதாமன்ட்டு நாங்க விட்டுவிட்டு நிக்குது.
ஆ
வேந்த ஒரு நேற்று ஒரு ஆள் சொன்னா இப்படி இப்படி சுத்தி கொண்டே இதை வீடியோ கேமராவில விட்டு பார்க்க சொன்னான்.
ஆ
போய் பார்த்தா அப்பா நான் நிஜத்துக்குள்ள பஞ்சல்லோ வச்சு கிடக்கண்டு அம்மளவும் அந்த துணிகளின் இது.
அது என்னன்னா அந்த டஸ்ட் அதை எடுத்து க்ளீன் பண்ணி விடணும். நானும் அதை கவனிக்கல, அம்மாவும் அதை தெரியாது.
ஓ பேருந்து அது அதுக்குள்ள இன்னொரு வேலை இருக்குது.
இப்பதான் இப்படி கணக்க விஷயம் இருக்கு வீட்டுல.
அது வந்து அவ சொன்ன தண்ணி வரும், அதுக்குள்ள கொஞ்சம் மணக்கும் தண்ணி வரும், அது நிறைய துணியை போட்டுட்டு செய்யணும். நீ நிக்க செய்ய சொன்னவா. நாங்க துறந்து பார்த்தோம்,
ஓ அது அப்படி ஒன்று செய்யத்தான் போனோம். அது தண்ணி நிறைய தான்.
துறந்து பார்த்தோம் தண்ணி வந்துச்சுது. அவிக்கு சொன்ன அப்படியே மூடுறா, அப்புறம் கனி நிக்க செய்வோம்.
ஓகே ஓகே, நான் இப்போ செய்வோம் எல்லா விஷயமும் நான் சொல்றேன். இப்போ வீட்டுல முக்கியமா என்னென்ன பார்க்கணும் என்னென்ன செய்வோம்ன்ற சொல்றேன். ஓகே, பால் வரி நம்ம வந்த உடனே நான் உங்களோட கதைக்கு இந்த இது க்ளீன் பண்றது இருக்குல்ல, ஒழுங்கா செய்யாட்டி எங்களை சுவாச பிரச்சனை அது இதுன்னு கணக்க பிரச்சனை வரும்.
ஓ ஓ அதுதான் அது.
அப்போ அந்த தண்ணி நீங்க க்ளீன் பண்ணல என்ன
இப்ப அதுல என்ன அந்த நான் அவின ஜன இதுல ஸ்டிக்கர் கிடக்குது, முரண்டியோ தெரியா உரிக்கையில் அதோ தெரியாண்டு. ஆனா அந்த ஸ்டிக்கர்ல எழுதி கிடக்குது ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணி ஆகவாங்க.
பிரச்சனை மாதம் நாங்கள் வந்து எட்டு ஒன்பது மாதம் க்ளீன் பண்ணல. இப்போ தண்ணி சேர்ந்து ரெண்டா தான் மணக்கு போல தான் உடுப்பு படியாக ஊற்ற போகுதில்லை.
எட்டு மாதம் அதுதான் பிற அது அது நேற்று தான் அதை போய் அவி கிட்ட போய் பூந்து வாய்ச்சத்தால தான் அது தெரியும்.
இப்போ நாங்கள் அதை பேருந்து செய்வோம்.
ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ண வேணுமா, அது நாங்களே எடுக்க வேணும்.
அது தண்ணி எடுக்கணும், தண்ணி எடுக்கணும் கட்டாயம்.
பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிட்டு மெகா டக் கிளீனிங் தான் வந்திருக்கணும். ஆனால் பெரிய பெப்பர் லைன் எல்லாம் விடுறதோ இப்படி என்ன?
Huh?
நான் இது ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன் இப்படி செய்கிறது.
Yeah, you have to take the hose down. கீழே கொண்டு போ.
இது இது என்ன இது செய்யாம விடுறால என்ன பிரச்சனை வேறு வீட்டுக்கு? கனடா செய்யலை போல நான்.
உங்களோட கீழே போய் பார்த்தா தான் தெரியும் எத்தனை பிரச்சனை செய்திருக்குன்னு.
ஆ ஆ
எவ்வளோ வருஷம் வீடு இது?
ரெண்டு வருஷம்.
சம்டைம் பில்டர் செய்து கொடுக்குறவங்க
ஆ பில்டர் செய்கிறவங்கன்னா சொல்கிறாங்க, எனக்கு அந்த டீட்டெயில் தெரியல. அப்போ இப்போ உங்கள்கிட்ட செய்து போட்டு
பிரச்சனை வர்றது கொண்டும் இல்லை. நீங்கள் ஒரு இப்போ பார்த்தீங்கள் என்றால் இப்படி டஸ்ட் கேட்கல, நீங்கள் இதால் வர டஸ்ட்டை தான் ப்ரீத் பண்ணுறீங்க, ரைட்?
ஆ ஓ அதான் எங்களுக்கு ஒரு பேட் ஃபீலாகவும் இருக்குது தான் பிரத்.
இனி இந்த மாதிரி ஃபில்டர் போடக்கூடாது.
ஆ
இது வந்து டஸ்ட்டை விடா
வெளியில் போகக்கூடாதான் அப்போ.
இல்லை, டஸ்ட்டை வந்து விட்டுரும்.
ஓ
சாரி, டஸ்ட்டை வந்து ப்ளோவர் ஒர்க் பண்ணும்போது பாஸ் பண்ணும்.
ஓ ஆ ஆ என்ன ஃபில்டர் நல்லா
இதால் இதில்
இப்போ மாற்றி.
இது see, this is a new filter, you can see me, right?
ஓ கலரை பார்த்தீங்களே இல்லை?
No, this is a new filter, right?
ஓ
அப்போ இது வந்து உங்களுக்கு இப்படியான ஒரு நெட் மாதிரி இருக்கிறதால டஸ்ட் நிற்காது.
ஓகே
இப்போ இந்த blower suck the air, it will suck through and blow it to your window. உங்களோட விண்டோ
உங்களோட இதுக்கு வருமா? அப்போ என்ன என்ன மாதிரி ஃபில்டர் போடுவோம்?
ஒரு ஃபில்டர் உங்கள்ட்ட இருக்கிறது காட்டும்.
ஆ
Hold on, sir.
அப்போ எவ்வளோ காலம் இந்த சர்வீஸ் செய்கிறீங்க? பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி கிடக்கு.
Since eighty nine.
Eighty nine அப்பா. அப்போ என்ன சொல்ல பாருங்க, இப்போ கணவருக்கு தெரியாது, இப்போ எங்களுக்கே தெரியும் அந்த விஷயம், படியான விஷயம் விளக்கம் தெரியும். புதுசாக வீட்டுக்கு வரக்குள்ள தெரியாது. இது கட்டாயம் செய்யணும். எவ்வளோ காலத்துக்கு ஒருக்கா செய்ய வேணும்?
Two to three இயர்ஸுக்கு ஒருக்கா.
கட்டாயம் செய்ய வேணும்.
யா, டூ டு த்ரீ இயர்ஸுக்கு ஒருக்கா செய்கிறது நல்லது. செய்யும்போதும் இப்போ நாங்கள் செக்ஷன் பை செக்ஷன் இப்போ இந்த டக் வந்து லெஃப்ட் ரைட் ரெண்டு போகுது.
ஆ ஆ
ஸோ இப்போ இந்த பக்கம் பூட்டி இருக்கிறோம்.
ஆ
செய்த அப்புறம் இந்த பக்கம் இந்த லைனெல்லாம் வந்து இந்த ப்ளக்கெல்லாம் செய்திருக்கிறாங்க. வந்து இந்த ப்ளக்கெல்லாம் கழுவிட்டு இப்போ டஸ்ட் கூடுதலாக பில்ட் பண்ணுறது இது இல்லை.
ஆ
இந்த இந்த ஹெச்ஆர்வி இருக்குல்ல, இது வந்து வெளியில் உள்ள ஃப்ரெஷ் ஏர் இழுத்து இதில் வந்து ஃபில்டர் பண்ணி இது நீங்கள் once yearly two three time எடுத்து க்ளீன் பண்ணலாம்.
ஆ ஆ இதுக்கே மீது ஒரு ஃபில்டர் இருக்குதா? எனக்கு அது தெரியாம போச்சு.
இது எடுத்து
இது ஓகே இருக்கோ கூடாதோ?
இல்லை, அதை க்ளீன் பண்ணி போட்டு போகிறோம். இதெல்லாம் டஸ்ட் கூட உங்களுக்கு பில்ட் பண்ணுறதுன்னு சொன்னால் இது வந்து வெளியில் உள்ள ஃப்ரெஷ் ஏர் இழுக்கும்.
ஆ
இழுத்து இதாண்டேக்குள்ள இதால் வந்து தான் இப்படியே போயிட்டு இங்கே ரிட்டர்னுக்கு போகுது. ரிட்டர்னுக்கு போய் இதால் வந்து இங்கே வந்து இதில் ஃபில்டர் பண்ணி this is your supply line.
ஆ, எங்கட போகிற பார்க்கம். ஓகே ஓகே ஓகே, எனக்கு இப்போ விஷயமே விளங்குதா. வேறு என்ன என்ன பார்க்குறேன் நீங்கள்? நீங்கள் உங்களோட பேர் மெகா டக் cleaning right?
மெக்காடா cleaning.
Number எல்லாமே நான் போட்டு வரேன். என்னென்ன வேறு சர்வீஸ் செய்கிற நீங்கள்? நீங்கள் அது இல்லை.
The cleaning மற்றது நான் ஆட்டிக் இன்சுலேஷன் செய்கிறாங்க roof.
ஆ, இப்போ இது இந்த டக் கிளீனிங்ன்றது கட்டாயம் ஒரு டூ இயர்ஸுக்கு அதில் ஆக்கள் செய்து கொண்டிருக்கிறது நல்ல.
Yeah, two years, two to three years. In case you did the renovation, you should do right away over.
அப்போ நீங்கள் வா ஓ ஓ ஓ
இல்லாட்டிக்கு ஒரு டூ டு த்ரீ இயர்ஸுக்கு செய்கிறது மோதனையாக.
நீங்கள் அதை வந்து என்னென்ன சர்வீஸ் செய்து போட்டு போவீங்க இப்போ டக் clean?
Three times year minimum filter மாற்றணும்.
ம் ஓ
மினிமம் த்ரீ டைம்ஸ், நாலு தரம் மாத்திரம் நல்லது.
ஸோ நீங்கள் வந்து இறங்கினதை பார்க்க நான் இது பண்ணி போட்டேன். என்னடா படவன்னு வந்து இறங்கினோம், அப்படி ஒரு டீம் ஒரு கதையும் இல்லை, அப்படியே வந்து செய்து விஷயத்தில் அப்படியே டார்கெட் அனுக்கினா நல்லா தான் இருக்கும். இதுக்கு பிறகு பார்ப்போம் ஏதாவது வித்தியாசம் தெரியுது அந்த மாதிரி. இப்போ வேலை நடந்து கொண்டிருக்குது. எவ்வளோ நேரத்தில் என்ன முடியும்?
Forty five to one hour.
Forty five to one hour, one ஹவருக்குள்ளேயே முடிஞ்சிருமா minimum. பாருங்க, ஏதாவது ஒரு சவுண்ட் ஒன்று வருதுன்னு நினைக்கிறேன். அந்த கஞ்சல் எல்லாம் வெளியில போகுதான். அப்படியே அந்த கஞ்சல் எல்லாம் எடுத்து உள்ள இதுக்குள்ள போகுதா. இவ்வளோ ஊத்தியா கிடக்கு.
இது க்ளீன் பண்ண அப்புறம் அப்படி வந்து பாருங்க.
ஆ ஆ ஓகே ஓகே,
ஓகே, இது பாருங்க.
இங்கே க்ளீன் பண்ணியாச்சு.
முதல்ல காட்டுங்க.
இதால நீங்க இப்போ அடி அடிச்சு உள்ள ஹல்றது என்ன?
அடிக்க இப்போ இது வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணுது. இது காற்று இதால் அடிக்க இந்த இருக்கிற டஸ்ட் ஃபுல்லாக உள்ள பண்ணுவோம்.
ஓ ஓ ஓ
அந்த வேக்யூமால இது வந்து ஃப்ரெஷ்.
இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் வந்திருக்குமே என்ன?
இது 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 கூட தான். நாங்கள் இப்படி இங்கே வந்து தனியாக இந்த டஸ்ட் உள்ள இப்போ டஸ்ட் இருக்கா பார்த்தீங்களா?
இல்லை இல்லை,
இப்படி தான் எல்லா ரெண்டு பேரும் இருக்கும்.
ஆ
அவ்வளோ அடிக்க அங்கே போகும். நான் கடைசியாக கீழே வந்து ஸ்னேக் போட்டு க்ளீன் பண்ணிக்கல.
ஆ ட்ரெஸ்ஸை பார்க்கலாம்.
நீங்கள் டஸ்ட்டை பார்க்கலாம்.
Okay okay. Heater வர இடம் எல்லாமே க்ளீன் பண்ணினோம். அதில் டஸ்ட் எல்லாம் போய் கீழே போகுமா, கீழே இருந்து க்ளீன் பண்ணி எடுத்து கொண்டு வருகிறோமா. சரியான டஸ்ட் இருந்திருக்குங்க. நல்ல ஆழம் கூப்பிட்டு விட்டேன் எனக்கு. என்னென்ன?
இதுதான் கோல்டு
ஆ
ரிட்டன்
அப்படி ஒவ்வொரு ரூமுக்கே கிடக்கு என்ன?
மேலே கீழே ரெண்டா இல்லை மூணு இருக்கும் மேலே.
ஆ
கீழே உங்களுக்கு ஒன்று தான் ஃப்ளோரில் வச்சுருக்காங்க.
ஆ ஆ இப்போ எப்படி ஒன்று இருக்கிறதே இப்போ நீங்கள் கண்ணால் கலட்டேக்கான்னு எனக்கு தெரியுது. அப்படி கபடிக்காக இருந்துட்டு இருக்கிறோம். இதுக்குள்ளால என்ன ஹீட் வர்றதானா இல்லாட்டி?
இதான் உங்களுக்கு வந்து ஏர் செக் பண்ணுறது.
ஆ ஃபில்டர் பண்ணுறது. ஓகே.
ஓ ஃபில்டர் இருக்கும். இது மாதிரி மூணு இருக்கும் மேலே.
ஆ ஆ வாஷ்ரூம் இதுக்கே ஒன்று இருக்கோ?
ஆ அதுக்குள்ளே வந்து வெண்ட் இருக்கும்.
வெண்ட். ஆ
அதுக்கு மூணு இருக்கும்.
ஓ ஓ ஓ ஆ சரியான ஃபாஸ்ட் சர்வீஸ் தானா? இதில் ஒன்று இருக்கு மேலே.
அது ஆட்டிக் இன்சுலேஷன்.
ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ அதே நாத்திக்கிண்ட.
இதுதான் மேலே ரூஃபுக்கு ஆட்டிக் அடிக்கிறது. அதை நாங்கள் செய்கிறோம். பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃபைபர் கிளாஸ் பந்து மாதிரி இருக்கும்.
ஓ
அதுக்கு நீங்கள் எவ்வளவு அடிக்கிறீங்களோ எவ்வளவு இருக்கோ ஹீட் ஃபார்ம் அந்த ஏசி எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இதாகும், சேவ் பண்ணும், எனர்ஜி சேவ் பண்ணும்.
குறையா இருக்கு. ஓ ஓ ஓ விளங்குதா? அதான் குளிர் இறங்கிடும் என்ன?
மேலே அது இல்லைன்னா உங்களால் எது எது ஓ
ஓகே விளங்குதா? அதில் அடிச்சிருக்கு மேலே. ஓகே ஓகே
மேலே குறவு அடிச்சிருப்பாங்க. அந்த ஃபில்டர் வந்து அவ்வளோதான் கூடுதலாக அடிக்க மாட்டாங்க.
ஓகே
மேக்ஸிமம் இந்த ஆட்டிக் இன்சுலேட்டர் வந்து ஏ twenty inch twenty two inches maximum.
Maximum அடிக்கணுமா?
அது வந்து நீங்கள் அடிச்சீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்
ஒன்றும் செய்ய தேவையில்லை.
ஒன்றும் தேவை.
எனக்கு தெரியும், பார்ப்போம் எதுவும் நான் திறந்து.
திறந்து பாருங்க.
ஆ இப்போ எல்லா ஆ ஆ ஆ
ஒரு எனர்ஜி சேவ் ஆகும் உங்களுக்கு. அதில் எனர்ஜி எனர்ஜி சேவ் ஆகும்.
பார்த்தீங்கன்னா அது அந்த ஹீட்டர்கள் வாரது இருக்குதானே, ஹீட் இதுக்கு மேலே தான் அந்த ஒரு ஒரு ஃபோம் மாதிரி ஒன்று அடிப்பாங்க. அதால் ஹீட் வர தன்மை லைக் கூட அடித்தா ஹீட் வர தன்மை எல்லாம் கூட வரும். அண்ட் சேஃபாக இருக்கும்.
இங்கேருந்து இங்கேருந்து அங்கே
இதெல்லாம் வீட்டில் இருக்கிறீங்கன்னா செய்ய வேணும். கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள் சில பேர் தெரியாமல் இருக்கலாம். என்ன மாதிரி தெரியாதாக்கள் ஒன்றும் செய்யலாம், எல்லாம் தெரிஞ்சு கொள்ளுங்க. தெரிஞ்சு இப்படியான விஷயங்கள் செய்ய வேணும்.
இந்தாங்க.
இதுதான் அந்த ஹார்டி இன்சுலேஷன் அந்த அதை சொன்ன அதன் விளக்கம். ஸோ உங்களுக்கு இது தேவை இருந்து ஆ ஓ இங்கே இருக்கு என்ன ஐயா அது ஓ இங்கே ஓ அப்படியே அதில் மேலே ஃபில் பண்ணி விட நல்ல மே நாங்கள் இதுக்கு விளங்குது.
பின்னாடி போனால் இருக்கும் கீழே.
ஸோ இந்த இதை வாசி
அப்படி பெரிய வெட்டுறதா
பெரிய பல இழுப்பினமாங்க. கண்ணாக்க டஸ்ட் இருக்கு.
அது என்ன பிரச்சனை?
உதலுக்குள்ளே டஸ்ட்டு சேர்ந்து கிடக்குன்னா அந்த டஸ்ட் எல்லாம் எடுக்கிறது தான் இந்த இது.
அதுக்கு மூணாவது
உம்மளா பெரிய ட அளவுக்கு டஸ்ட் இருக்கு முள்ள.
ஆ
ஓ அதான் எங்களை மூக்கள் எல்லாம் இதாகிறது அடைக்கிறது.
இப்போ என்ன என்ன மாதிரி சம்பளம்?
சம்பளம் அது வந்து ஒரு மணிக்கு அஞ்சு ஓட்டு ஓடி போயிடணும். ஒவ்வொரு வீடு வீடு அப்பாயின்மெண்ட் வச்சிருப்பேன்.
அப்ப என்ன வீட்டுல இன்சூரன்ஸுகளுக்கு
வீட்டுக்கும் ஏதாவது செய்கிற போல அது இந்த விளக்கமே நான் தெரியாது. அடுத்த முறை பார்ப்போம். இப்போ இந்த முறை வேலையே செய்வோம்.
நாங்கள் அப்படி
என்ன அவசரமாக செய்யணும் என்றாலும்
நாங்கள் அப்படி.
இது இழுத்துட்டே இருக்குமோ?
அது செக் பண்ணுறாங்க.
ஆ, கணக்கு இருக்குமே. என்ன அப்படி முடியல என்ன கனநாள் என்ன சர்வீஸ் இதுகள் போடுறீங்க எழுது?
ஓ, நாங்கள் வந்த date, next service date.
Okay okay.
இது எங்களுக்கு இது இதாங்க மூணு ட்ராக் இருக்குது.
மூணு ட்ரக் நிற்குதா?
ஆமாம், யார் யார் வந்தது, நெக்ஸ்ட் சர்வீஸ் டேட்டு.
ஆ ஓகே. நான் இப்படி கால் பண்ணேன் முதல் எங்களை வீடுகள் அந்த டைம் இல்லை தானே.
நான் ரெண்டு ம் ஆ
சும்மா இது காசு காசுக்காக வேண்டி மட்டும் தானே இது கால் பண்ணுவாங்கன்னு வச்சார். எத்தனை அப்பாயின்மெண்ட் எடுத்து செய்கிறீங்க?
நாலு அஞ்சு.
நாலஞ்சு எடுப்பீங்க. அப்போ கால் பண்ணா எல்லாம் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க நம்ம.
Yeah, course,
okay, நாங்கள் நம்பரை போட்டு வரோன்னு உங்களை அடிப்பினோம் கட்டாயம்.
no problem.
அண்ணனுடைய கதைச்சு தானே. எனக்கு பிடிச்சிருக்குது. என்னென்னா நீங்கள் வந்து பட பட படன்ட்டு லைக் எல்லாத்தையும் செய்து போட்டு போகிறீங்க. என்ன இல்லைன்னா நிறைய கேள்விகள் விளக்கங்கள் கேட்டால் உங்களுக்கு தெரியாதானே. இது வந்தீங்க ஓகே இதான் அண்டதான் சட சடன்னு முடியுது. எனக்கு இது அப்புறம் என்ன எங்களுக்கு வித்தியாசம் தெரியும் இவ்வளோ நாள் இருந்ததை விட.
வந்து இந்த ப்ரீத் பண்ணுற ஏர் வந்து கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு ப்ரீத் பண்ணுறது அந்த அது டஸ்ட் வர்றதுனால உங்களுக்கு அந்த இதாகுது.
ஆனால் ப்ரீத் பண்ணே கொஞ்சம் அந்த அந்த ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறது
நான் க்ளீன் பண்ண பிறகு உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் வரும்.
வரும். இவ்வளோ ஊற்ற கிட்ட அந்த அந்த ஃபில்டரை பார்த்தேன் என்ன கலரில் கிடக்கு என்ன.
ஓ.
ஓகே, இப்போ விளங்கியிருக்கும் உங்களுக்கு இது ஏன் செய்கிறேன்றது. இது செய்கிறதுக்கு காரணம் உங்களோட லைக் ப்ரீத்திங் அண்டு அந்த டஸ்ட்டுகள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறதுக்காக வேண்டி எல்லா ரூம்லேயும் போய் எல்லா இதையும் க்ளீன் பண்ணினோம். இதெல்லாம் நல்ல ஊத்தியாக கிடந்தது, இப்போ நல்லா க்ளீன் ஆகிட்டு. அந்த டக் கிளீனிங்க்கு நான் கால் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு, நீங்கள் வந்து இருக்கிறீங்க. இப்போ என்னென்னா டக் கிளீனிங்ன்றது உண்மையிலேயே எனக்கு என்னென்ற விளக்கம் படியாக தெரியாது. இப்போ பார்த்து கொண்டிருக்கிறாங்களே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாத கல்றிப்பினம். இப்போ நீங்கள் என்னென்ன சர்வீஸ் செய்கிறீங்க, என்னென்ன செய்து கொடுப்பீங்க? இப்போ உங்களை உங்களுக்கு கால் பண்ண, ஏன்னா உங்களுக்கு ஒரு கோல் கட்டாயம் பேரும் இப்போ பார்க்குறாங்க கட்டாயம் கால் பண்ண போயினோம்.
யா
ஸோ அவைகளுக்கு என்னென்ன சர்வீஸ் செய்வீங்க, இதால் என்ன நன்மை இருக்குது, இப்போ க்ளீன் பண்ணுற ஆளுங்களுக்கு என்ன நன்மை இருக்குன்றதெல்லாம் விளக்கமாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
யா இதால் க்ளீன் பண்ணுறதால நன்மை என்று சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஃப்ரெஷ் ஏரை ப்ரீத் பண்ணுறீங்க.
ஆ
இப்போ ஃபர்னஸ் வேலை செய்யக்க ஒரு காரண்ட ஏர் கிளீனர் மாதிரி தான் ஃபர்னஸும்.
ஆ
ஏரை இழுத்து ஃபில்டர் பண்ணி தென் ப்ளோ it into அவங்களோட வீட்டுக்கு ப்ளோ பண்ணுது காற்று.
ஓ ஓ
ஸோ இப்போ என்ன ஒரு மோட்டர் வேலை செய்தாலும் டஸ்ட்டை க்ரியேட் பண்ணும்.
ம்
என்னவா இருக்கணும், ஒரு வீட்டு ஃபேனாக இருக்கட்டும், வீட்டு ஃப்ரிட்ஜாக இருக்கணும். ஸோ ஃபர்னஸ் வந்து உங்களோட வீட்டில் நார்மலி விண்டர் டைமில் வந்து கிட்டத்தட்ட கண்டினியூஸ்லி ஓடிக்கொண்டே இருக்கிற, right?
ஓடிக்கொண்டிருக்குமோ?
Never stop. You can run your temperature twenty two.
O O ஆ.
அப்போ ஓடிக்கொண்டிருக்கும் போது அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிக்குள்ள அந்த டஸ்ட்டை பில்ட் பண்ணுது ஃபர்னஸ்.
ஓ.
பில்ட் பண்ணிக்க அப்போ டூ டு த்ரீ இயர்ஸுக்கு ஒருக்கா அந்த லைன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி, சானிடைஸ் பண்ணி, ஃபில்டர் மாற்றி.
இப்போ என்னென்னு நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், இப்போ க்ளீன் பண்ண உனக்கு கட்டாயம் பண்ணுறேன். என்ன எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஹீட்டிங்
நீங்கள் உங்களோட ரிட்டர்ன் ஏரில் பார்க்கலாம், ஏர் இன்டேக்கில் பார்க்கலாம். அதான் டஸ்ட்டை பில்ட் பண்ணுறது.
என்னண்டு அதை பார்க்குறியா?
அந்த சிவரில் உள்ள கிரில் இருக்கலாம், அந்த அதை கலட்டி பார்க்கலாம்.
ஓ ஓ அதுக்குள்ள என்ன ஹை என்னண்டு லைக்
ஐ மீன் லைக் ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம்.
சும்மா ஹை. ஆ.
டூ மச் டஸ்ட்டாக இருக்கிற வந்து பழைய வீடுகள், ஓல்டு ஹவுசஸ்.
இப்போ ஓ இப்போ என்னென்னா எனக்கு இப்போ ஹீட்டிங்கு
இப்போ இதுகள் வந்து கொஞ்சம் புது வீடுகள் தானே.
ஹீட்டிங்கும் குளிரும் கொஞ்சம் குறைஞ்சு குறைஞ்சு மாறுற மாதிரி கிடந்த கொஞ்ச நாள்.
அது ஹீட்டிங் டெம்பரேச்சர் ஹோல்ட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து இப்போ ரூஃபுக்குள்ளே ஆட்டிக் இன்சுலேஷனையும் பார்க்க வேணும்.
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆர்டிகன் சொல்லி
சில வீட்டில் மூன்று நாலு இன்ச்சு தான் இன்சுலேஷன் இருக்குது. அப்போ அது அந்த டெம்பரேச்சரை ஹேண்டில் பண்ணாது. At least R sixty twenty three twenty two and half inch இருக்க வேணும்.
handle பண்ணாத. ஆனால் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கும் டுவெண்ட்டி டூ வரை இருக்கணும்னு சொல்கிறீங்க.
ஓமா, இப்போ நிறைய வீடு அதான் millions of house have a low insulation.
ஓ O so அதுதான் அதுக்கு நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீங்க.
அதுவும் ஓ, அதுவும் சரி. நாங்கள் அதுவும் அந்த ஹீட்டிங்குக்கு ஹீட்டிங் பில் கூட வாரதுக்கு ஒரு சான்ஸ்.
சான்ஸ்.
இப்போ சில பேருக்கு ஹீட்டரை போட்டால் ஹீட்டர் வேலை செய்து ஹவுஸ் கோல்டாக இருக்குன்னு சொன்னால் check the attic, go to the access on the roof, ஆட்டிக்கை open பண்ணி ஒரு வீடியோ பண்ணி மெஷரிங் டேப்பை வச்சு அளந்து பாருங்க.
ஓ
மற்ற ரூஃபை சுத்த வேற உள்ளுக்க பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஏர் ஏர் லீக் இருக்குது. அதெல்லாம் சீல் பண்ணி டொப்பப் பண்ணி விட்டால் கூட்டுக்கோ. நீங்கள் நிறைய காசு சேவ் பண்ணுவீங்க டவுன் the road இன்சுலேஷனாலேயும்.
அது அது உண்மையில்தான். இப்போ நான் உங்களுக்கு அந்த விளக்கம் அதில் காட்டினா, ஆனால் இரண்டாவது கட்டாயம் செய்ய போகணும். இப்போ லைக் நீங்கள் சொல்கிற சிக்ஸ் இன்ச்சு அப்படி கிடக்கண்டா டுவெண்ட்டி டூ வரை இருக்கும்.
யா, சிக்ஸ் இன்ச்சுனா டூ லோ. இப்போ நாங்கள் விண்டருக்கு ஜாக்கெட்டை போட்டு நிற்கிற மாதிரி தானே. இப்போ நீங்கள் ஜஸ்ட் ஒன் டீஷர்ட்டோட போனீங்கன்னா உங்களோட உங்களுக்கு you get gold.
ஓ
அதே மாதிரி இந்த இன்சுலேஷன் டொப்பப் இருக்கும்போது உங்களுக்கு மோல்டு இதிலெல்லாம் பில்ட் பண்ணாது.
அப்படி போட்டால் கணக்கு குறையும்.
இப்போ என்ன சொன்னால் லோவாக இருக்கும்போது இங்கே இன்சுலேஷன் அடிக்கிற இந்த வீட்டுக்குள்ளே அடிக்கிற வெக்க வந்து அங்கே சீலிங்கில் படும். அங்கே ஒரு மோய்ஸ்டர் வேற பார்க்கும். கோனர் சிவர் கோனருக்கெல்லாம் மோய்ஸ்டர் வேற பார்க்குறது.
ஓ
அப்போ ரூஃபுக்குள்ளே அந்த இன்சுலேஷன் அங்கே இல்லைன்னா மேலே அடிக்கிற கோல்டு வந்து இந்த சீலிங்கில் பட்டோன்னே அது வந்து கோனரெல்லாம் பிளாக் மார்க்காக வருது.
விளங்குது.
ஸோ அதால் மோல்டு பில்ட் பண்ணும். அப்புறம் அதால் தௌசண்ட்ஸ் ஆஃப் டாலர்ஸ் அன்னெசரி செலவு. இதுக்கு கவர்மெண்ட் வந்து இப்போ ஒரு twenty one hundred dollars rebate கொடுக்குறாங்க.
இப்போ நிறைய ரீபேட் இது செய்கிறதுக்கா? ஓகே ஓகே. எவ்வளோ கோஸ்ட் ஆகும் இப்போ நார்மலாக?
டிபெண்ட்ஸ் அந்த ஹவுஸ். இப்போ நாங்கள் வந்து பேக் கணக்கு தான் அடிக்கிறாங்களுக்கு என்ன சொன்னால் அப்ஃப்ரண்ட் how many back இந்தாங்க சைன் பண்ணுங்க, நம்பர் பண்ணுங்க, whatever the bag I do it in your house, give you the empty bag.
ஆ oh ஓகே ஓகே. அந்த பேக் கணக்கில் கிடைக்கணும்.
Give the yeah என்று சொன்னால் சும்மா அடிச்சுட்டு போனால் அது ப்ராப்பர் இல்லை.
அடுத்தது இந்த சர்வீஸும் உங்களோட சர்வீஸ் எனக்கு உண்மையில பிடிச்சிருக்கு. இப்போ வந்தீங்க லைக் பட பட படன்ட்டு ஒரு நாற்பது நிமிஷம் ஒரு மணி நேரத்தில் எல்லாம் முடிச்சு போட்டு போயிடுவீங்க என்ன?
இல்லை, எங்களை ஒரு இப்போ டக்லி பண்ண மூணு பேர் வந்தால் ஒரு ஒன் ஹவர் வேணும், ஒன் ஹவர் வேணும்.
ஒன் ஹவரா?
ஒரு ஆள் வந்தால் two hours, but normally we come two to three guys.
இப்போ பார்க்குறாக்கள் இப்போ நிறைய பேர் உங்களோட வீடியோ பாவி நம்ம என்ன இப்போ பார்க்குறாக்களும் லைக் என்ன இப்ப இது இருந்தாலும் உங்களுக்கு கால் பண்ணி கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்க விளக்கங்கள் அது வேண்டாம்.
Yeah, hundred percent yes.
ஸோ Number எங்களை போட்டு வரோம். ஸோ அண்ணன் வேலையை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணோன்னா நாங்கள் வேந்து வேந்து அப்படியே சந்திப்போம். நன்றி அண்ணா. Thank you.
Okay, thank you.
Okay okay. இவ்வளவு தான் போய் கொண்டிருக்குதா? ஆமாம்.
இந்த ஃபில்டர் போடலாம்.
ஓ
இதை விட ஹை எண்டானது போட்டால் காற்று மேலே வர விடாது.
வர விடாதா? இது என்ன ஃபில்டர் என்ன?
இது வந்து கஸ்டமர் வந்து விற்கிற இல்லை இவங்க, இது ஹேண்ட்மேட்.
ஹேண்ட்மேட். ஓகே.
பட் இதை விட பெட்டர்.
ஆ ஆ ஆ ஆ
This is okay.
ஓ, அதால போயிரும் வழியில் என்ன?
இதெல்லாம் ஃபுல்லாக போயிடும்.
ஓ,
இதோட கம்பேர் this is good.
இது எங்க எடுக்கிறது?
இல்லை, இது நான் கஸ்டமரோட விற்கிற இல்லை ஹோம் டிப்போல, பட் எங்கள்கிட்ட வாங்கலாம்.
கஷ்டம் விஸ்ட். ஓ ஆ
ஒரு டசன் எயிட்டி டாலர், பன்னெண்டு எண்பது டாலர்.
ஒரு டசன் பன்னெண்டு. ஓ, சம லாபம்.
ஒன்றா விற்க பத்து ரூபா கொடுக்குறது நான் வந்து போட்டு விடுறேன். பட்
ஓ, உங்கள்ட்ட இப்போ வரைக்கும் அப்படி ஏதாவது கொடுத்துட்டு போவீங்க.
நாங்கள் கொண்டு வரோம் நாங்கள் இல்லையா?
இப்போ இருக்குதா உங்கள்ட்ட? எனக்கு மட்டும் தான் ஒரு டசன்.
நீங்கள் ஒரு ஆறு எடுத்துங்க, தேனா போடல டூ டூ இயர்ஸுக்கு.
அதுதான் அதான் இப்போ அதுவும் மெல்லம் தானே எங்களுக்கு. நாங்கள் தேடி போய் வேண்டாம் தெரியாது.
இது நான் ஓடுறது தெரியும்னா டூ கோஸ்கோ ஃபில்டரை போட்டால் அது வந்து ப்ளீட்டட் வந்து ஹை கேப் பண்ணுறது.
ஓ
ஸோ அதை பார்த்தீங்கன்னா அந்த சோ திக்காக இருக்கும், காற்றை போக விடாது.
ஓ
ஸோ உங்கள் ஃபேனஸ் வந்து ஹார்டாக ஒர்க் பண்ணி ஹீட்டிங் கூட வரும். டக்குனா ஃபுல்லி கலாக்ட் ஆகி ஃபில்டர் கலாக்ட் வந்து ஏர் ஃப்ளோ வந்து சரியான ஸ்லோவாக இருக்கும்.
சின்னதாக இருக்குமோ?
அந்த ஹை அண்ட் ஃபில்டர் போட்டீங்க லாபமும் மற்றது ஆகலும் இப்போ வந்து ஆகலும் நாங்கள் பயப்படக்கூடாது அவுட்டோர் என்வாயர்மெண்ட்டுக்கு.
ஆனால் அது லாபமாயும் இருக்கு என்ன எங்களுக்கு? ஓ ஓ
because நாங்கள் வீட்டுக்குள்ளே ஃபுல்லி பேக்டாக இருந்து போட்டு வெளியில் போனால் you had to out outdoor என்வாயர்மெண்ட்டை நாங்கள் சுவாசிக்க வேணும், ரைட்?
ஓ ஜஸ்ட் ஜஸ்ட்
ரோட்டெல்லாம் டஸ்ட் தானே. ஸோ ஆகலும் சென்சிட்டிவாக இருக்கக்கூடாது.
அதான் அதான் விளங்குது.
இப்போ நாங்கள் ஒரு நாட்டு ட்ராவல் பண்ணிக்க அங்கங்கே இருக்கிற
ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஸோ ஆகலும் சென்சிட்டிவானது போகிறது நல்லதில்லை.
எனக்கு என்னன்னா ஆக்கள் சொல்லி பயப்படுத்தி வேண்டாம், இவ்வளோ காலம் செய்ய வச்சுக்கிட்டு வந்துச்சுட்டோம். எனக்கு இதாகிட்டுது.
இல்லை, டூ டு த்ரீ இயர்ஸுக்கு ஒரு இது எத்தனை வருஷம் வீடு?
ஆ, இது டூ இயர்ஸும் ஒரு முதல் ஒரு ஒன் இயர் எக்ஸ்ட்ரா கொடுத்தோம். நான் three இயர்ஸ் ஆயிடும்.
யா, த்ரீ இயர்ஸ் நம்ம கட்டேக்கில் செய்திருக்கிறாங்க பில்டர்ஸ்.
ஆ,
இப்போ செகண்ட் டைம் நீங்கள் செய்யுங்க. So you are on time like three years.
second time one time. Okay okay.
You hear the noise, garbage going.
சரியான சவுண்டு என்ன
Yeah. இனி அந்த டோரை பூட்டலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டேம்பர் இருக்கு, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஒரு டோர் இருக்குது.
இது? ஆ ஆ
அந்த டோரை பூட்டிட்டா
ஆ
இந்த செக்ஷனை அப்படியே ஸ்டக் பண்ணும்.
ஓகே ஓகே போலாங்க.
இந்த ஃப்ளாஷ் லைட் தாங்க, இங்கே வாங்க, இங்கே ஃப்ளாஷ் லைட்.
ஆ
இப்போ நாங்கள் உங்களுக்கு இப்படி தான் கொண்டு வந்து வைப்போம். ஏன்னா உள்ள இந்த வயரில் முதல் போட்ட தட்டக்கூடாது தானே.
ஆ ஓ
ஸோ இப்படி வைக்கும். ஸோ இப்போ மேலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்.
ஆ
இப்போ இந்த லைன் ப்ரஷ் பண்ண போகிறேன்னு பாருங்க. அங்கே சில இருக்கா, wash it, let it dry.
ஆ Okay, wash பண்ணி போட்டு ட்ரை பண்ண.
போட்டுவிடும்.
ஓகே.
Oh, that is the important part.
அந்த ஆ
இல்லாட்டிக்கு இந்த பக்கம் காற்று வராது.
ஓ அது துறக்கா திறந்து விடாடி எல்லாம் தான் இது என்ன?
இல்லை, நாங்கள் நாங்கள் போட்டுற நாங்கள் துறக்க வேணும்.
ஆ எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது இப்போ நீங்கள் சொல்ல தான் தெரியுது.
மறந்தவன்தான்
ஆ
திருப்பி வர வேணும். அந்த பக்கம் ஓகேண்ணா.
ஆ
யா யா
இல்லை. ஆ ஆனால் பெரிய ஒரு இதுதான் நடந்திருக்கிற மாதிரி கிடக்கு இந்த படம் கொஞ்சம் நேரத்தில்.
இதையெல்லாம் பூட்டி. ஓ, இப்போ மூணு பேர் வரைக்கும் தெரியாது. மற்றபடி ஒரு ஆள் வந்தால் so tired,
ஒரு ஆள் வந்தால் கஷ்டம். ம் மூணு பேர் வந்தால் தான் நல்லம்.
nothing is easy. என்ன
ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சு எனக்கு தெரிஞ்ச ஒன் ஹவரும் ஆகலை நினைக்கிறேன். என்ன ஒன் ஹவர் ஆகிருக்கும்.
ஒன் ஹவர் ஆயிடுச்சு, ஒன் ஹவர் இருக்கும்.
நாங்கள் இப்போ இதுக்கு பிறகு அவர் அவர்கிட்ட எல்லாம் டீட்டெயிலையும் போட்டு வரோம். ஸோ இனி கொஞ்சம் வடிவாக ப்ரீத் பண்ணலாம்.
அதை நாங்கள் ஸ்டிக்கர் அடித்து வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ
அங்கே ஒட்டைக்கு அதில் விடுங்க. இதில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்வீட்ஸ் மேலே இருக்குமோ இல்லை பியூர் சானிடைசர் போட்டு வரும்.
ஆ அப்போ என்னென்ன ஆ நேச்சுரலே போடுவோம்.
அது நேச்சுரல்.
ஆ இதில் ஸ்ப்ரே பண்ணி போட்டேன்.
நார்மலி ஐ ஸ்ப்ரே ஃபில்டரில் ஸ்ப்ரே பண்ணி விடுறது.
ஆ ஆ ஆ
இப்போ உங்களுக்கு இது வந்து ஹேர்பு, நோ கெமிக்கல்.
ஆ கெமிக்கல் இல்லை. ஓகே.
இது போடைக்குள்ளே ஏர் ஃப்ளோ, இந்த அரோ இருக்குல்ல, அரோ ஃபர்னஸை பார்க்க போடணும்.
ஓ ஓ அந்த இந்த ரோ ஃபர்னஸ் பார்க்க. ஓகே ஓகே.
யா,
நாங்கள் என்னத்தை பண்ணோம் தெரியாது.
இல்லை அது
நல்ல வாசம் வருது.
இது இந்த நேச்சுரல் ஹெர்பல்.
ஆ
சில பேருக்கு the air flow direction.
Okay.
So புதாக்கள் போட்டாலும் அவைக்கு பார்க்க தெரியும், ரைட்?
அப்போ நீ இந்த பக்கம் பேர வேணுமா அந்த ஓகே
ஏன் இங்கே இருக்க ஸ்டிக்கர் சர்வீஸ் டே
ஓகே ஓகே.
இப்போ சர்வீஸ் செய்தது போட்டிருக்கு.
Mega duck cleaning இங்கே இதுலேயே நம்பர் இருக்குது, உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன்டா.
இது காரணம்.
அதான் நான் ஓட்ட வெட்டேக்க யோசிச்சு நான் என்ன நடக்கும்
So when you make access, access make பண்ணால் நாங்கள் இப்படி கேஸ்கெட் மாதிரி சீல் பண்ணி போட்டு தான் சீல் பண்ணி விடுறோம். ஸோ எசென்சியல் ஸ்க்ரூ அடித்து விட்டால் குட் டு கோ, ஏர் லீக் பண்ணாது.
அப்படி நிற்க வேணாம் ஃபிட்டா அதில் எனக்கு நல்ல ஹாப்பியாக இருக்கும் உங்களோட சர்வீஸ்.
You welcome.
நிறைய விஷயம் சொல்லி தந்துட்டு வருகிறார். அண்ட் உங்களுக்கு நான் வீடியோலையும் காட்டியிருப்பேன், நீங்கள் பார்த்துட்டு என்னோட கான்டாக்ட் பண்ணி உங்களோட வீட்டுக்கு தேவையான விஷயங்களும் செய்துங்க. பாய் பாய்.
Thank you.
ஒரு ட்ரக்கில் வரையினோம். இந்த ட்ரக்கெலாம் வந்தோம் வந்து அப்படியே எல்லாமே படபட ரெண்டு எல்லாம் சட்ட சட்ட ரெண்டு நடந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு எல்லா வேலையும் முடிஞ்சது. ஸோ இப்போ நாங்கள் என்ன நீங்கள் இந்த அம்மாவுக்கு ஏதோ கரண்ட் அடித்த மாதிரி சோக்கா போய் நிற்கிறா. ஆ ஸோ வேலையெல்லாம் முடிஞ்சுன்னா ஃபில்டர் வந்தவ நல்ல லாபம். ஃபில்டர் எவ்வளவு காசுண்டா
ஊத்துணும்.
நாற்பது ரூபாய்க்கு ஆறு ஃபில்டர். இதுமே அந்த எங்களோட வீட்டு வாசம் பாருங்க. ஆ
இது என்ன மருந்து?
வாசம் பாருங்க,
அடி இது என்ன அந்த இதுகளுக்கு அடிக்கிறது?
அந்த அதில் அடிச்சு போட்டு அடிக்க வாசம் பாரு. ஏன் அது கருத்து வாக்கில் காட்டுவீங்க?
என்னது சொன்ன?
அப்போ என்ன இப்போ
என்ன மூணாத்துக்கு என்ன கிடக்கும்?
ஊத்த கொட்ட கொட்ட கொட்டன்ட்டு போகுது. அதுக்கால
அதுவும் பெரிய வைப்பு.
அந்த பெப்பரால போகும் ஊத்த. அதால யார் இழுக்கிற இல்லை வேக்யூம் வேக்யூம் இழுப்பீங்க நீங்கள் நிலம்.
ஆ எனக்கு தெரியும், இங்கே எல்லாம் பிரச்சனை தான்.
இங்கே எப்படி கணக்க விஷயம் கிடக்குது.
ம்
அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய சவுண்டுலேருந்து
இப்போ சும்மா இருக்கேலா, ஒரு கிளீனும் பண்ண இல்லாம இருக்கே.
அதுக்கு ஊரில் இருக்கும். அதுக்கு ஊரில் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இங்கே இதில் வைக்கிறேன். இது அந்த யார் இதுக்கு அடிக்கிறது ஸ்ப்ரே.
இப்போ அடிச்சாச்சு. நல்ல ஒரு வாசம்.
ஓ
அந்த என்ன வாசம் என்றால் அந்த என்ன பேர்
ஜஸ்மின் ஹேர்பல் ஹேர்பல் வாசம் என்ன மூலிகை வாசம்.
மூலிகை அதுதான். இன்னொரு இது சமையலுக்கு பாவிக்கிற நீங்கள் ஒரு சிவப்பு இல்லை
ஓ மூலி மூ மூலிகை தான் இப்போ போட்டேன் நான்.
என்னண்டா அது வேங்க வருது. மல்லியிலேயே விட அடுத்த இல்லை.
மூலிகை தான் போட்டேன். ஓகேங்க, இதுக்கு பிறகு உங்களோட நாங்கள் வரப்போகிறோம் அடுத்த ஒரு சிறப்பான சம்ப சம்பவத்தோட சிறப்பான விஷயத்தோட.
அடுத்த
என்னென்னு சொல்லுங்க.
சிறப்பான சௌச்சியம் உண்டா என்ன?
கலிஸ்டனுக்கு தேவையான ஒரு சிறப்பான விஷயம் ஒன்று இருக்கிறாங்க போகிறான் மறுபடியும்.
ஆ.
அது என்னன்றதை கண்டுபிடிச்சா கொமெண்ட்ல பண்ணுங்க. இல்லைன்னா அடுத்த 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 வீடியோவில் பார்ப்பீங்க.
ஆ.
ஓகேங்க, பாய்ங்க.